வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நெனைக்கிறேன். அ இது ஏன் இப்படி ஓன் வாய்ஸா நீங்க வீடியோ போடுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, என்னால வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ண முடியலைங்க. ரொம்ப ட டைம் ரொம்ப கம்மியா இருக்குது. அதனால தான். இருந்தாலும் பரவால்ல. நீங்க கேட்ட கொஸ்டின்ஸுக்கெல்லாம் வந்து நான் வீடியோ இல்லனாலும் நான் வாய்ஸ் மூலியமா நான் உங்களுக்கு வந்து ம் நான் என்ன பண்றேன் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ ஒரு கொஸ்டின்ஸா நம்ம பாத்துரலாம். கொஸ்டின்ஸ் வந்து நீங்க நெறைய கேட்டிருக்கீங்க இல்லைங்களா? அந்த கொஸ்டின்ஸ்லருந்து நான் ஒரு சில கொஸ்டின்ஸ் நான் படிச்சுட்டு, அதுக்குண்டான விளக்கம் நான் வந்து உங்களுக்கு நான் குடுக்குறேன். ஓகேங்களா? செந்தில்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியிலருந்து கேட்டிருக்காங்க. கோதுமை தவிடு ஒரு பேக் எவ்வளோன்னு கேட்டு சொல்லி கேட்டிருக்காங்க. கோதுமை தவிடு வந்துங்க நம்ம வந்து இப்ப லோ லோக்கல்ல தான் வாங்கிட்டு இருக்கோம். லோக்கல்ல வந்து நம்ம ஒரு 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 ம் ஒரு பேக் பார்த்தீங்கன்னா ஐம்பது கேஜி, ஐம்பது கிலோ. ஐம்பது கிலோவுக்கு வந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய் வருதுங்க நம்மளுக்கு இங்க இங்க வந்து சேர்றதோடைய நம்ம பண்ணைக்கு வரும்போது ஆயிரத்தி நானூறு ரூபாய் வருதுங்க ஒரு பேகுக்கு. இந்த கோதுமை தவிடு வந்து நம்ம லோக்கல்ல தான் வாங்கிட்டு இருக்கோம். கம்பெனி பொருள் கிடையாது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, அது எப்படி சொல்றது? கம்பெனி பொருள் இல்ல இது. லோக்கல் தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு எப்படி வருதுன்றது நம்மளுக்கு அது தேவையில்லாத விஷயம். நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? கோதுமை தவிடோடது நம்ம சொல்லிட்டோமா? அ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஐடி நேம் எனக்கு படிக்க தெரியல. கேஎஸ் மே மாட்டு தீவனம் ரேட் என்னக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கேஎஸ் வந்துங்க நம்ம வந்து சொசைட்டி முகாந்திரம் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். சொசைட்டிலேருந்து நமக்கு நேரடியாக வந்து நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பது கிலோ பேகுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ன்னு சொல்லி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ன்னு சொல்லி. இதனுடைய ஹோல்சேல் ரேட் வந்து எவ்வளோன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. மேக்ஸிமம் நானூறுலேருந்து நானூற்றம்பதுக்குள்ளே இருக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு மார்ஜின் கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக நம்ம அவங்க வந்து எப்படியும் ஒரு ஒரு பேக்கு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா மார்ஜின் வச்சு தான் கொடுக்க முடியும். அதுதான் பிஸ்னஸ்ஸு. அப்படி நம்ம வந்து நம்ம வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நூறு சாக்கு ஒட்டுக்கா நம்ம எடுக்கிறோம். ஆனால் நம்ம அமௌண்ட்டு வந்து பேமெண்ட் வந்து நம்ம அப்படி கொடுக்குறது கிடையாது இல்லையா? அதனால அவங்க மார்ஜின் வச்சு எடுக்கிறது கண்டிப்பாக அதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எடுக்கிறது நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இறக்குறாங்க. அவங்களுக்கு மேக்ஸிமம் ஆயிரத்தி நானூறு டு நானூற்றம்பதுக்குள்ளே கிடைக்கும் ஐம்பது கிலோ பேக்குக்கு. இங்கே வந்து கேஎஸ் வந்து ஐம்பது கிலோ பேக் மட்டும்தாங்க வருது. தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் சொன்னீங்க எழுபது கிலோ பேக்கில் வருதுங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க, மெசேஜில் சொல்லியிருந்தீங்க. ஸோ அது எப்படின்னு தெரியல, அதை பற்றி நம்மளுக்கு தெரியல. நம்ம கேரளாக்குள்ளே வந்து நம்ம ஐம்பது கிலோ பேக் தான் கொடுக்குறாங்க. ஐம்பது கிலோ பேக்கு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்னு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். சொசைட்டி முகாந்திரம் வரனால அவங்களுக்கு ஒரு மார்ஜின் போட்டு தான் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் ஒரு நூறுரூவா அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கலாம்.
கார்த்திக் கார்த்திக்னு சொல்லிட்டு கார்த்திக் சேகர் ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒம்பது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியில் கேட்டிருக்காங்க. அக்கா டைமிங் சொல்லுங்க, அதில் தான் நிறைய சந்தேகம் இருக்குது, ப்ளீஸ் அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மூணு மாடு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்க. டைமிங் வந்து நாமளாக ஃபிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது தான். ஆனால் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் வந்து மூணு மாடு இருந்தாலும் சரி, ஒரு மாடு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து மூணு நேரம் தீவனம் கொடுத்து மூணு நேரம் தண்ணி கொடுப்பாங்க. அது தப்பு. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ரெண்டு வேளை மட்டும் தீவனம் கொடுங்க, ரெண்டு வேளை மட்டும் தண்ணி கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது மட்டும்தான் மாட்டுக்கு செரிமானம் வந்து கரெக்டாக ப்ராசஸ் ஆகும். அவங்க வந்து மாடுங்க வந்து அவங்க வந்து எப்படின்னா சாப்பிட்டு அதை வந்து சேகரித்து வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு தேவைப்பட்டால் அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? நம்ம கொடுக்குற அளவும் கொடுக்குற டைமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் பால் கறவை கறவை மாடாக இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே டைமிங் ரொம்ப முக்கியங்க. நாங்கள் வந்து எப்படி கொடுக்கணும்னா, காலையில் இப்போ நாலு மணிக்கு எந்திரிச்சு வர்றோம், தொழுவை க்ளீன் பண்ணுறோம், மாட்டில் குளிப்பாட்டுறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு டு அஞ்சரைக்குள்ளே நம்ம வந்து அடர் தீவனம் கொடுத்துருவோம். அதுக்கு மேற்கொண்டு பச்சை தண்ணி அந்த குண்டாவை நிறைய பிடிச்சி வச்சுருவோம். அது முடிச்சுட்டு நம்ம கறவையெல்லாம் முடிச்சு பார்த்திங்கன்னா ஒம்பது மணிங்கில பசுந்தீவனமும் கொடுப்போம். இதுதாங்க காலையில் ப்ராசஸ் வந்து. சாயங்கால ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி மூணு மணிக்கு வந்து அடர் தீவனம் கொடுப்போம். மூணு டு மூன்றரைக்குள்ளே அடர் தீவனமும் தண்ணியும் கொடுத்துருவோம். அது முடிச்சு கறவை முடிச்ச பிற்பாடு சாயங்கால அடர் சாரி பசுந்தீவனம் கொடுத்துருவோம். ஓகேங்களா? டைமிங் வந்து கரெக்டாக கொடுங்க. டைமிங் மாற்றாதீங்க. டைமிங் மாற்றும் போது அது வந்து ஈல்டு ரொம்ப கம்மியாக இருக்கும், மாட்டுகளுக்கு செரிமான பிரச்சனை வரும். கரெக்ட் டைமுக்கு கொடுங்க. ஒரு தீவன மூட்டையின் விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுடைய ஐடி நேம் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது, எனக்கு படிக்க தெரியல. ஒரு தீவன மூட்டையோட தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்குங்க, இருநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா வருதுங்க நம்மளுக்கு ஒரு பேகுக்கு. அந்த பேக் வந்தீங்கன்னா நாற்பது கிலோ பேக், நாற்பது கிலோ பேகுக்கு வந்து இரநூத்தி நாற்பத் சாரி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா வருதுங்க. பூபதி, கோதுமை தவிடு எங்கே கிடைக்கும்? அதாங்க நாங்கள் இங்கே லோக்கல் தாங்க எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால அது வந்து கம்பெனி கிடையாது, லோக்கல் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். மண்வசம் மகாராஜன் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியால் கேட்டிருக்காங்க. உங்கள் ஏரியாவில் ஒரு லிட்டர் பால் என்ன விலை? எங்கள் ஊரில் முப்பத்தி நாலு டு முப்பத்தி அஞ்சு அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கேரளாங்க, பாலக்காடு மாவட்டம், அட்டப்பாடி டிஸ்ட்ரிக்ட், அட்டப்பாடி சாரி பாலக்காடு மாவட்டம் அட்டப்பாடி கிராமங்க. நாங்கள் எங்கள் அட்டப்பாடியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொசைட்டிக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். சொசைட்டியில் மேக்ஸிமம் நம்ம வந்து எஸ்என்எஃப்பும் ஃபேட்டு பொறுத்து தான் நம்மளுக்கு இருக்குது. ஃபேட்டும் எஸ்என்எஃப்பும் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு ரேட் வருது. நம்மளுடைய இது வந்து மேக்ஸிமம் அறுபத் நாற்பத்தி ஆறு டு நாற்பத்தி எட்டு வரை கிடைக்குதுங்க. இப்போ கொஞ்ச நாளாக கிளைமேட் மாறினால ஒரு வாரம் கம்மியாயிருச்சு. மற்றபடி மேக்ஸிமம் ஏ ஏழு நாற்பத்தி ஏழு ரூபா ஆவரேஜ் நம்மளுக்கு விலை கிடைக்குங்க. இது வந்து நம்ம சொசைட்டியில் கிடைக்கக்கூடிய விலை. ஓகேங்களா?
ம், கோதுமை தவிடு எங்கே கிடைக்கும்? அதே தாங்க, உள்ளூருக்குள்ளே தான். உங்கள் சேனல் நான் வீடியோ போட்டாலும் சூப்பராக போட்டிருக்கீங்க. ஓகேங்க, thank you. ருத்ரராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியிலிருந்து கேட்டிருக்காங்க. அக்கா பால் பண்ணை ஆரம்பிக்க எவ்வளோ இடம் தேவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சூப்பர் நேப்பியர் புல் ஒரு ஏக்கரா போட்டுருங்க. இதுக்கு நான் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கேங்க. எவ்வளோ ஏக்கரா தேவைன்னா நம்ம மேக்ஸிமம் நான் வந்து அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்கள். அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? கோதுமை தவிடு நைஸ் தவிடான்னு கேட்டிருக்காங்க. ஆமாங்க, நைஸ் தவிடு தான், நைஸ் தவிடு தான். நைஸ் தவிடுனா ரொம்ப நைஸ் போடாதீங்க, அது வந்து வயிறு எடுக்கும் மாட்டுகளுக்கு. ஒரு விதம் ஒரு மாதிரி கொஞ்சம் ரொம்ப நொகு நொகுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப த இதாகவும் இருக்கக்கூடாது. ஒரு எடப்பட்ட மாதிரி அரைச்சிக்கோங்க நீங்கள் அரைக்கிறதா இருந்தால். கலப்பு தீவனம் ரேட்டு தான் நான் சொல்லிட்டேங்க, கலப்பு தீவனம் ரேட்டு. ஹலோ சிஸ்டர், ஒரு உங்கள் கோபிகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியில் கேட்டிருக்காங்க. ஹலோ சிஸ்டர், உங்கள் உங்ககிட்ட இருக்க மாடு எல்லாமே நல்லா வீக்காக இருக்குது, எப்படி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதில் வந்து எப்படி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, அதை நம்ம அதை வந்து மாடு வந்து எல்லாமே கறக்கக்கூடிய மாடு தாங்க. மேக்ஸிமம் ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு இருபது மாடு இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி மாடுக்கு தான் நம்ம சூஸ் பண்ணுறது எல்லாமே. நம்ம வந்து பராமரிக்கிற முறையில் தாங்க இருக்குது. அது கரெக்டான டைமுக்கு தீவனம் தண்ணி கொடுத்து கரெக்டான டைமில் வந்து நம்ம பால் கறந்து எடுத்தாவே அது அவரேஜ் நல்லாவே பால் இருக்குங்க. மாடு தேர்வு எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து மாட்டுக்கு பத்து கன்றுக்குட்டி பக்கம் வளர்த்தி மாடு பண்ணுனது தான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த மாட்டு பண்ணை எப்படி வச்சேன் அப்படின்றத உண்மையாகவே அது வேறு லாங் வீடியோவாக நான் போடுறேன். ஏன்னா நான் இதில் வந்து ஷார்ட்டாக சொன்னால் உங்களுக்கு புரியாது. பா மிச்ச மாடுகளை கொஞ்சம் வெளியில் வாங்குனதும் பாக்கி நாங்கள் வளர்த்துனது, அப்புறம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நம்ம வாங்குறது. அதில் வந்து நான் எப்படி மாடு வாங்குறேன் அப்படின்றதையும், எந்த மாதிரி மாடு வாங்குறேன்றதையும், இந்த மாட்டு பண்ணை எப்படி ஆரம்பித்தோன்றதையும் நான் உங்களுக்கு வந்து லாங் வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? மினரல் சால்ட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேவையில்லைங்க. மினரல் சால்ட் வந்து மேக்ஸிமம் நம்ம அடர் தீவனத்திலேயே வருது. அதையும் மீறி நம்ம ஜாஸ்தி கொடுக்குறோம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம மாட்டுகளுக்கு வந்து உடம்பு உருக்குறதுக்குள்ள இதுதான் இருக்குது. அதனால அதிகமாக மினரல் சால்ட் வந்து அதிகமாக கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நம்ம அந்த கலப்பு தீவனத்தில் வர்றதே போதும். நான் கொடுக்குறது இல்லைங்க, நான் தனியாவெல்லாம் கொடுக்குறது கிடையாது.
ஹாய் சிஸ்டர், மாடு டெய்லியும் கழுவுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆமாங்க, கண்டிப்பாக கழுவணும். ரெண்டு வேளையும் கழுவணும். காலையிலையும் கழுவணும், சாயங்காலம் கழுவணும். இல்லைன்னா அங்கே பாலே கறக்க முடியாது, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. காலையில் வந்து ஒரு டைமு சாணி எடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டு மாடு எல்லாத்தையுமே கழுவி சுத்தம் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் தான் அடர் தீவனம் கொடுத்துட்டு நம்ம பால் கறப்போம். அதே மாதிரி தான் சாயங்காலம் மூணு மணிக்கு வந்து மூணு மணிக்கு இதே மாதிரி தான் காலையில் நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணுறோமோ அதே ப்ராசஸ் தான் சாயங்காலம் மூணு மணிக்கும் நம்ம பண்ணுவோம். அடுத்த கொஸ்டின் வந்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஊர், எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கேட்டாங்க. பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட்ங்க, அட்டப்பாடி கிராமங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் எந்த வீடியோலேருந்து படிச்சிருக்கேன் அப்படிங்கிற படிச்சிருக்கேன் அப்படி பார்த்தீங்கன்னா, இருபது லிட்டர் பால் கறக்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த வீடியோஸ்லேருந்து தான் நான் நிறைய கொஸ்டின்ஸ் படிச்சிருக்கேன். இனி அடுத்த வீடியோஸில் நான் படிக்கல. ஸோ இதுலேயே டைம் ஓவர் ஆகுது. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் படித்து சொல்கிறேன். கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் நான் சொல்கிறேன். அப்படி இல்லைனா வீடியோவாக போட முடியினாலும் வீடியோவாக போடுறேன். ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்ருக்கீங்கிறதுக்கோசரம் தான் நான் இந்த வீடியோ நான் இப்படி அப்லோட் பண்ணுறேன். எனக்கு நம்மளுக்கு வேலைக்கு ஆள் வச்சுட்டோ இல்லை நம்மளுக்கு கொஞ்சம் வேலை கம்மியாகும் கம்மியாகும் பட்சத்தில் வந்து நான் வீடியோவாக எடுத்து உங்களுக்கு நான் ஒன்று ஒன் பை ஒன்னாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இதுலேயும் நம்ம நிறையா மாட்டுக்கு டிப்ஸுகள்லாம் நிறையா இருக்குங்க. மடிநோவு என்ன எப்படி வருது, மடிநோவுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம சேனலை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, நம்ம இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you, thank you for வாட்சிங்.